இன்னைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. வீடியோ வந்துட்டு இன்ட்ரெஸ்டிங்காகவே இருக்குது. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் சீனில் வந்துட்டு மாயா வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க. சீனு வந்துட்டு இப்படியே இங்கே இருந்தால் சரிப்பட்டு வராது, பேசாம பக்கத்தில் அது யாருன்னு சொல்லிட்டு போய் பாத்திரம் பண்ணி தான் அப்படின்னு சொல்லிட்டு குடு குடுன்னு ஓடி போக, ஐயோ சீனு சொதப்பிடாத அப்படின்னு சொல்லிட்டு மாயா இங்கேருந்து கத்துறாங்க. அதுங்களையும் சீனி வந்துட்டு அங்கே ஓடிடுறாங்க. அப்போ அந்த பொண்ணு தாயின்ற பொண்ணு இருக்காங்களா, அவங்க பார்த்துட்டு ஐயா இங்கே பாருங்க அந்த தம்பி ஓடி வராங்க அப்படின்னு சொல்ல, டே அவனை அடிச்சு அங்கிட்டு வீசுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு சாருவோட அப்பா அங்கேருந்து கிளம்பிடுறாரு. அந்த ரவுடி பசங்க அந்த பொம்பளை எல்லாருமே ஓடிடுறாங்க. அப்புறம் மாயா வராங்க. சீனு உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா, ஏன் இப்படி பண்ண அப்படின்னு கேட்க, என்னால் வந்துட்டு ஆத்திரத்தை கண்ட்ரோல் பண்ண முடியல, அது யாருன்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கணும்னு நான் பக்கத்தில் போயிட்டேன் அப்படின்னு சொல்ல, தெரிஞ்சுக்க முடிஞ்சிச்சா உன்னால? இல்லை இல்லை உன்னோட அவசர புத்தியால் பாத்தியா, இப்போ அவங்க வந்துட்டு எஸ்கேப் ஆகிட்டாங்க, நீ வேம போனதுனால அவங்கள பார்த்துட்டியா அப்படின்னு கேட்க, என்ன பண்ணுறது மாமா அங்கே அப்படி கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு, என்னால் வந்துட்டு இங்கே சும்மா இருக்க முடியல அப்படின்னு சொல்ல, சரி விடு எப்படியாவது அவங்க பின்னாடி போய் யார் என்ன ஏதுன்னு கண்டுபிடிச்சிருக்கலாம், இப்போ நமக்கு இருந்த ஒரே ஹோப்பும் போயிடுச்சு, ஆனால் அந்த பொண்ணு ஒன்று சொன்னா கவனிச்சியா அப்படின்னு சொல்லிட்டு சீனு கேட்குறாங்க. என்னது அப்படின்னு கேட்க, என் புருஷன் வந்துட்டு நாளைக்கு சைட்லேருந்து வந்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பயந்தா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ அவன் புருஷன் எங்கே இருப்பான் என்ன ஏது நமக்கு தெரியல அப்படின்னு சொல்ல, நாளைக்கு ஜெயிலில் போய் நம்ம விசாரிப்போம், அப்போ தான் யார் வெளியில் வர்றாங்க அவங்க புருஷன் தானா என்ன ஏதுன்னு தெரியும் அப்படின்னு சொல்ல, சரி அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்துட்டு அங்கே போகிற மாதிரி தான் காமிச்சிட்டு இருக்காங்க. அடுத்த நாள் காலையில் வந்துட்டு வீட்டில் தான் காமிச்சிட்டு இருக்காங்க. ஜானகி வந்துட்டு இந்த கையில் போடுவாங்கல்ல ரகுராம் அவங்க அந்த காப்பு எடுத்து வச்சு பூஜை பண்ணிட்டு இருக்காங்க. ஹாலில் வந்துட்டு சீனு உங்க அத்தை உட்காந்து பயங்கரமாக அழுதுட்டு இருக்காங்க. ஐயோ என் புருஷன் அப்படிலாம் பண்ணியிருக்க மாட்டாரு அது இதுன்னு சொல்லிட்டு. பக்கத்தில் சாரு அவங்க அம்மா உட்காந்து ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க, சித்தி அழுகாதீங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. சாருவோட அப்பா நக்கலாக இதெல்லாம் சிரிச்சுட்டே நின்று பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ வந்துட்டு சீனுவோட அப்பா சொல்கிறாரு, இந்த கல்யாண பேச்சு எடுத்துட்டு வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துக்கிட்டே தான் இருக்குது அப்படின்னு சொல்ல அவங்க அம்மா சொல்கிறாங்க, ஏய் நீ பாட்டுக்கு அமைதியாக இருங்க, என்னத்தையாவது சொல்லி மறுபடியும் இந்த கல்யாணத்தை நிறுத்திடாதீங்க, அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, இப்படி நடக்கணும்னு இருக்கு நடந்துருச்சு, அதுக்கு கல்யாணம் தான் காரணமா அப்படின்னு சொல்ல, நான் எதுவும் சொல்லலப்பா அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாக இருக்காங்க. அதுக்கடுத்து ரகுராம் வந்துட்டு வர்றாங்க. அவரும் போய் பூஜை பண்ணிட்டு கையில் அந்த காப்பு எடுத்து கொடுக்க அந்த காப்பை வந்துட்டு போடுறாங்க. அடுத்து வீட்டை விட்டு எல்லாரும் வெளியில் வராங்க. வந்ததுமே ரகுராம் அவங்க ஏற போகும்போது சீனுவோட அத்தை வந்து சொல்கிறாங்க, மாமா நில்லுங்க அப்படின்னு சொல்ல அவர் திரும்பி பார்க்குறாங்க. இது சீனை பார்க்கும்போது எனக்கு நாட்டாமா படத்தில் தான் ஞாபகம் வந்துச்சு. அண்ணே என் வாழ்க்கைனே நாட்டாமா தீர்ப்பை மாற்றி சொல்லு அப்படின்ற மாதிரி, நீங்கள் இன்றைக்கி தீர்ப்பு சரியாக சொல்லலைன்னா என் பணத்தை தான் பார்க்க முடியும் அப்படின்னு சொல்ல, கண்டிப்பாக என் தம்பியை காப்பாற்றுற மாதிரி நான் எந்த முயற்சியுமே பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்ல எல்லாருமே வந்துட்டு ஷாக் ஆகுறாங்க. ஏன்னா அவன் எந்த தப்பும் பண்ணியிருக்க மாட்டான், எனக்கு நம்பிக்கை இருக்குது, அவன் நல்லபடியாக வீடு திரும்பி வருவான் அப்படின்னு சொல்ல, அப்படி நடக்கலாட்டி என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அத்தை கேட்குறாங்க. அடுத்து ஜானகி சொல்கிறாங்க, அதெல்லாம் எதுவும் ஆகாது, நீ வந்துட்டு அமைதியாக இரு, நம்ம பையன் மேலே எந்த தப்புமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்க ரகுராமோட அம்மா சொல்கிறாங்க, தீர்ப்பு சொல்கிறது வந்துட்டு உன் தம்பிக்கிடா பார்த்து சொல்லு, அவன் அப்படிலாம் பண்ணியிருக்க மாட்டான் அப்படின்னு சொல்ல, நாங்களும் பஞ்சாயத்துக்கு வருவா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம் வாங்க, அப்போ தான் அங்கே என்ன நடக்குன்னு உங்களுக்கு தெரியும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ரகுராம் அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த சாருவோட அப்பா, ஆமா எங்க சீனு மாப்பிளே காணும், இந்த டைம்ல வந்துட்டு அவர் எங்கேயாவது வெளியில போகணுமா அப்படின்னு கேட்க சீனோட அப்பா சொல்றாங்க, இங்க இருந்தனாப்ல என்ன பண்ண போறோம், நம்மளே இங்க வெட்டியா தானே இருக்கோம், அதனால அவங்க போட்டோம் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லிடு, சே இவன் வேற ஒன்று அப்படின்ற மாதிரி எல்லாருமே வந்துட்டு பஞ்சாயத்து கிளம்புற மாதிரி காமிச்சிட்டு இருக்காங்க. அடுத்த சைடு அந்த ஜெயிலில் தான் காமிச்சிட்டு இருக்காங்க. மாயாவும் சீனும் அந்த இடத்துக்கு போயிடுறாங்க.
நான் போய் அந்த போலீஸ்கார்ட்ட விசாரிக்க, இன்னைக்கு யார் ரிலீஸ் ஆகுறாங்கன்னு கேட்டால் தெரிஞ்சிருல அப்படின்னு சொல்ல, சரி மாயா போ அப்படின்னு சொல்லிட்டு சீனை அமுச்சு வைக்க மாயா வந்துட்டு விசாரிக்கிறாங்க. இன்னைக்கு யாருங்க ரிலீஸ் ஆகுறா அப்படின்னு சொல்ல குமார் அப்படின்னு சொன்னதுமே மாயா வந்துட்டு சீனு கிட்ட சொல்கிறாங்க, அந்த பொம்பளை வந்துட்டு சொன்ன மாதிரியே அவங்க ஹஸ்பண்ட் தான் ரிலீஸ் ஆகுறாங்க போல அப்படின்னு சொல்ல, அந்த பொம்பளை சொன்னது அப்போ சரிதான் அப்படின்ற மாதிரி சீனு சொல்ல, இந்த ஒரு விஷயத்துல தான் சரியாக சொல்லியிருக்கா, மற்றதெல்லாம் பொய் அப்படின்னு சொல்லிட்டு மாயா சொல்கிறாங்க. அடுத்து வந்துட்டு குமார் வெளியில் வர்ற மாதிரி காமிக்கிறாங்க. அவர் எல்லா சீரியலையும் நடிக்கிற பிரபலமான ஒருத்தர் தான். அவர் வந்துட்டு மொத காலு கை அப்படின்னு சொல்லிட்டு மண்டெல்லாம் காமிக்கிறாங்க. என்ன குமார் வெளியில் வந்துட்ட அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் கேட்க, என்ன பண்ணுறது உள்ளே இருக்கணும்னு ஆசை தான், வெளில அனுப்பிச்சிட்டீல, மறுபடியும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, வந்துடலாம் வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் வராரு. வேகமா மாயாவும் சீனும் ஓடி வராங்க. அண்ணா அண்ணா உங்ககிட்ட தான் பேசணும்னு வந்தோம் அப்படின்னு சொல்ல, என்கிட்ட என்ன உதவி கேட்டு வந்தீங்க அப்படின்றாங்க. உங்களை தான் நான் தேடி வந்து முக்கியமான விஷயம் அப்படின்னு சொல்ல, நீங்கள் உதவி கேட்குற அளவுக்கு நான் பெரிய ஆள் கிடையாது, ஏதோ மாற்றி வந்துட்டீங்கன்னு நினைக்கிறேன், நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு போக பார்க்குறாங்க. அதுங்களே உங்க ஒய்ஃபை பற்றி எல்லா விஷயத்தையும் சொல்கிறாங்க. ஐயோ அவளா, ஐயோ அவள் சவகாசமே வேணாம், அவளுக்கு எனக்கு சரிப்பட்டு வராது, அது அவ விஷயத்தில் மட்டும் எனக்கு ஹெல்ப் பண்ண கூப்பிடாதீங்க, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாரு. என்ன இதை ஒய்ஃபுக்கு இவங்களுக்கு சரியான அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை போல, அவங்க பற்றி பேசினாலே கோபப்படுறாங்க அப்படின்னு சொல்லி சீனு சொல்ல, வேற நமக்கு வழி கிடையாது, கண்டிப்பாக இவங்க கிட்ட தான் கேட்டாகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரை கன்வின்ஸ் பண்ணுறதுக்காக மறுபடியும் ரெண்டு பேரும் அவர்கிட்டே போகிறாங்க. இந்த சைடு பஞ்சாயத்தில் காமிச்சிட்டு இருக்காங்க. ரகுராம் வந்து உட்காந்துடுறாங்க. வீட்டில் இருக்க எல்லாருமே வந்துடுறாங்க. என்ன நடந்துச்சு சொல்லுமா அப்படின்னு சொல்ல, என் பேர் பொண்ணு தாயே, உன் ஹஸ்பண்ட் எங்கே அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அவர் ஒரு சின்ன தப்பு பண்ணிட்டு ஜெயிலுக்கு போயிட்டாரு, எனக்கு தான் வர்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கேருந்து சாருவோட அப்போ அதெல்லாம் ஏன் சொல்கிற அப்படின்னு முறைக்கிறாங்க. வேமா இவ வந்துட்டு அப்படியே பிளேட்டை மாற்றி போட்டுறா, உண்மையை சொல்லணும் இல்லையா அப்படின்னு சொல்ல ரகுராம் சொல்றாரு, உண்மையை மட்டும்தான் சொல்லணும் அப்படின்ற மாதிரி சொல்ல, சரி அடுத்து சொல்லு அப்படின்றாங்க. நான் வந்துட்டு நைட்டு தனியாக வீட்டுக்கு நடந்து போய்கிட்டு இருந்தேன். அப்போ போல இவர் வந்துட்டு வண்டியில் வந்தார். எனக்கு வந்துட்டு வீட்டை விட விட்டுருங்கன்னு சொன்னேன். அவர் விட்டுட்டு தண்ணி வேணும்னு சொல்லிட்டு கேட்டார். பார்க்க பெரிய இடமா இருக்காரே, ஒன்றும் பண்ண மாட்டாருன்னு சொல்லிட்டு நானும் வீட்டுக்குள்ளே கூப்பிட்டு தண்ணி கொடுக்கலான்னு பார்த்தா என்கிட்ட தப்பாக நடந்துக்கிட்டாரு. நான் அதுங்களையும் கத்தி ஊரை கூப்பிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. எழுது வேற ட்ராமா போட்டுக்கிட்டு இருக்கேன். இந்த பக்கம் சாருவோட அப்பா சாரு எல்லாம் அவங்கள பார்த்து பயங்கரமாக சூப்பர் சூப்பர் அப்படின்ற மாதிரிலாம் கண் கஞ்சாட காமிச்செல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. பாவம் அதெல்லாம் யாருக்கும் தெரியல போல. அடுத்து வந்துட்டு இவங்களோட ஒய்ஃப் வந்துட்டு என் ஹஸ்பண்ட் அப்படிலாம் பண்ணியிருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு கத்தி அழுகுறாங்க. இவ தான் பொய் சொல்கிறா அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்துட்டு நிரூபிக்கிறதுக்கு உங்களுக்கு ஏதாவது ஆதாரம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ரகுராமோட தம்பிகிட்ட கேட்க, என்கிட்ட எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க. இந்த தப்பு வந்துட்டு ஊர்ஜிதமாகுது அப்படின்னு சொல்ல அவருக்கு மொட்டை அடிக்கிற மாதிரி போகிறாங்க. அப்போ மாயா வந்துட்டு என்கிட்ட ஆதாரம் இருக்கு, இவர் தப்பு பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு ஓடி வராங்க. அதோட பார்த்தீங்கன்னா வீடியோ முடிஞ்சு.